Welcome back our channel Rishi TNPSC academy. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தாங்க. தமிழ் பற்றி நான் உங்களுக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை, எவ்வளோ முக்கியமானதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கோங்க. தமிழில் வந்து நம்ம எப்பவுமே 90%க்கு மேலே தான் எடுக்கணும் மார்க்கு. அப்போ தான் நம்ம ஸ்கோர் பண்ண முடியும், நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் எந்த சப்ஜெக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தாங்க. அதில் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐவகை திணையும் ஒரு முக்கியமான ஒரு டாபிக். ஸோ இன்னைக்கு இந்த ஐவகை திணையில சிறு பொழுதுகள் தான் பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், ஐவகை திணைன்னு தெரியும் இல்லையா? ஐவகை நில தமிழர்கள் வந்து நம்ம நிலத்தை 5 வகையாக பிரித்து வச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த 5 வகை நிலத்திற்குரிய பெரும்பொழுதுகள், சிறு பொழுதுகள், கருப்பொருள் அட்டவணை, உரிப்பொருள் அட்டவணைன்னு நம்ம நிறைய படிக்கணும். அதில் இன்னைக்கு ஒரு சின்ன டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐவகை நிலத்துக்குரிய சிறு பொழுதுகள் என்ன. சிறு பொழுதுகள்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியுங்க இல்லையா? இப்போ ஒரு வருஷத்தோட 6 கூறுகளா பிரிச்சா அது வந்து பெரும்பொழுது. அதையே ஒரு நாளைய சின்ன சின்ன பார்ட்டு, அதாவது ஐந்து கூறுகளா பிரிச்சா அதுதான் சிறு பொழுதுங்க. சரிங்களா? சரி, இப்போ என்னன்னு பாருங்க. இதுக்கு ஒரு சில ஷார்ட்கட்டும் சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சிறு பொழுதுக்கான ஷார்ட்கட்டும் சொல்லிடுறேன். பொதுவாக குறிஞ்சி தெரியும் இல்லையா? மலையும் மலையை சார்ந்த இடமும் தான் குறிஞ்சி. அடுத்தது முல்லை, காடும் காடை சார்ந்த இடமும் தான் முல்லை. மருதம் வந்து வயலும் வயலை சார்ந்த இடமும். நெய்தல் வந்து கடலும் கடலை சார்ந்த இடமும் நெய்தல். அதாவது பாலை வந்து நான் முன்னாடி ஒரு வீடியோல கூட சொல்லியிருப்பேன், குறிஞ்சியும் முல்லையும் முறையை திரிந்து தான் பாலையா இருக்கு. மணலும் மணலை சார்ந்த இடமும் தான் பாலைன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்குண்டான சிறு பொழுதுகள் என்னென்னு பாருங்க. குறிஞ்சியோட சிறு பொழுது யாமம். சரிங்களா? குறிஞ்சியோட சிறு பொழுது யாமம். அடுத்தது முல்லைக்கு மாலை, அடுத்தது மருதத்துக்கு வைகறை, நெய்தலுக்கு ஏற்பாடு, பாலைக்கு நண்பகல். இதெல்லாம் தாங்க அதோட சிறு பொழுதுகள். ஒரு நாளின் கூறுகள் தான் சிறு பொழுது. சரிங்களா? பொதுவாக குறிஞ்சி யாமம்னா தெரியும், அதாவது நடுராத்திரின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி முல்லை மாலை, மாலை நேரம். மருதம்னா வைகரைனா விடியற்காலை பொழுது. விடியற்காலைன்னா 4 மணி அப்படி சொல்லி நினைச்சக்கூடாது, 2 மணில இருந்தே விடியற்காலை பொழுது அந்த மாதிரி. நெய்தல்னா ஏற்பாடு. ஏற்பாடுனா ஒன்றும் இல்லை, சூரியன் மறையும் நேரத்தை தான் நம்ம ஏற்பாடுன்னு சொல்லுவோம். அதாவது எப்படி பிரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா எல் பிளஸ் பாடு. எல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், பாடுனா மறையும் நேரம்.
அதாவது சூரியன் மறையும் நேரம் தான் ஏற்பாடுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பாலைனா நண்பகல், நண்பகல்னா தெரியும், மதிய டைம். இவ்வளவுதாங்க சிறுபொழுது. இப்போ இதுக்கு என்ன ஷார்ட்கட்டுன்றது தான் நம்ம மெயின். ஏன்னா எக்ஸாம்ல போயிட்டு உட்காந்த உடனே நம்ம பார்த்தோன்னே கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அங்கே வந்து நம்ம தெளிவாக இருக்கணும். இங்கே வீட்டில் படிக்கிறதோ இல்லை நம்ம ஒரு இடத்துல பொறுமையாக இருக்கும்போது யோசிச்சு சொல்றதோ பெரிய விஷயமே இல்லைங்க. நம்மளுக்கு தேவையெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 மணி நேரத்தில் நம்ம கரெக்டான ஆன்சர் கொடுக்கணும். அதுதான் நமக்கு முக்கியம். அதுக்கான ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்றது. ஸோ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க இதை. பாருங்க, யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, இதுதாங்க அந்த க்ளூ. யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ குறிஞ்சி நிலத்தவங்களா இருக்கட்டும், முல்லை நிலத்தவங்களா இருக்கட்டும், மருத நிலத்தவங்களா இருக்கட்டும், நெய்தல் நிலத்தவங்களா, பாலை நிலத்தவங்களா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும். அப்போ யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை அப்படின்றது தான் க்ளூ. யாருக்கு மாலை வச்சு என்ன நன்மை ஏற்பட்டுச்சு, ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மறுபடியும் சொல்ற ஒரு முறை பாருங்க. குறிஞ்சினா யாமம், முல்லைனா மாலை, மருதம்னா வைகறை, நெய்தல்னா ஏற்பாடு, மாலைனா நண்பகல். இது ஐவகை திணைக்குரிய சிறும்பொழுதுகள். ஓகேங்களா? பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay, bye.